ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கன்னிராசி என்று சொல்கிற போது உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானே உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வருகிறார். மாதம் முழுவதுமே 2, 3ஆம் இடங்களோடு அவர் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் குருச்சுக்குர தொடர்புகளோடு நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிறார். இந்த மாதத்துல பெரும்பாலான கிரகங்கள் மாற்றங்களை சந்திக்க இருக்கிறது. கண்டக சனியாக சனி பகவான் நேரடியாக சமசப்தமமாக உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மீனத்திலே அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய தோராயமாக ஒரு 12ஆம் தேதி அளவில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மாதத்தினுடைய 19ஆம் தேதி அளவில் குருநாதர் குரு பகவான் 10ஆம் இடத்தில் சென்று வக்ரகதியிலேயே அமரப்போகிறார். அதிசார நிவர்த்தி பெற்று வக்ரகதியிலேயே சென்று வக்கரமாகவே மிதுனத்தில் அமரப்போகிறார். 10இல் குரு, அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் 2, 4, 6ஆம் இடங்கள் 10ஆம் இடங்கள் அப்படியே சுபத்துவமாக மலர்கிறது. மாதத்தினுடைய 21ஆம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் தனுசு வீட்டில் வந்து அமர்ந்து நேரடியாக குருவின் பார்வையை வாங்க இருக்கிறார். தனுசு வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வருவதற்கு முன்பாக கூட உச்ச குருவின் தொடர்பில் மங்களமாகத்தான் இருந்தார். மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே சுக்கிர பகவான் ஒரு 10ஆம் தேதி அளவில் விருச்சியத்தில் சென்று அமர இருக்கிறார். மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபடுகிறார். மாதத்தினுடைய 20ஆம் தேதி அளவில் விருச்சியத்தில் வந்து ராசிநாதன் அமரப்போகிறார். இந்த மாதத்துல சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் அனைத்து அமைப்புகளும் அத்தனை கிரகங்களுமே ஒரு விதமான மாற்றங்களை அடைகின்றன. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025ஆம் ஆண்டு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுவிற்கு நேரடியாக குருவின் தொடர்பு மாதத்தினுடைய பிற்பகுதியில் வர இருக்கிறது 19ஆம் தேதிக்கு பிறகு. அதாவது எதிரிகள் அப்படியே ஒதுங்குவார்கள். கடன், நோய் எதிர்ப்பிலிருந்து இயல்பாக ஒரு மனிதர் விடுபட முடியும். 6ஆம் இடத்துல ராகு அமர்வது ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும். எதிரிகள் இருந்தால் வாளை சுருட்டி கொண்டு ஒதுங்குவார்கள் அல்லது அவர்களுடைய பலவீனம் ஏற்படும். அதாவது இயல்பாக ஒரு மனிதன் நல்லபடியாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று சொன்னால் இறை அருள் கூட இரண்டாம் பட்சம்தான். முதல்ல ஒரு மனிதனுக்கு கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை, நிம்மதியான வாழ்க்கை, திறமையும் இருக்கிறதா, இதை விட இன்னும் அற்புதமான செயல்பாடு. இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் செயல்படுகிறதா, சொல்லவே வேண்டாம். அருளும் இருக்கிறதா, அடேங்கப்பா, நீங்க தான் இந்த மண்ணில் பிறந்ததிலேயே அற்புதமான ஒரு உயிர். அதாவது கடன், நோய் எதிர்ப்புகள் இல்லாமல் அதிர்ஷ்டம் செயல்பட்டு இறை அருள் செயல்பட்டு நீங்கள் திறமையாக செயல்படுகிற போது இந்த மண்ணில் நல்லவள், அதாவது இந்த மண்ணில பிறக்கிறதுக்கே ஒரு பெரிய கொடுப்பனவு வேண்டும். இந்த மனித பிறவி என்று சொல்கிற போது ஔவையார் இதை அழகாக சொல்கிறார். அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காளையும் தானமும் தவமும் செய்வது அரிது. ஏகப்பட்ட விஷயங்களை இப்படி அரிது அரிதுன்னு சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த அமைப்புகள்ல கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை ஒரு மனிதனுக்கு உண்மையிலே இயல்பாக ஒரு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் செயல்படுகிறதா இன்னும் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்துல மாதம் முழுவதும் ராசிநாதன் குருச்சுக்கிர தொடர்போடு இருக்கிறார். அதிர்ஷ்டம் செயல்படாமல் வேறு என்ன செயல்பட போகிறது? சரியாக நீங்கள் அதை புரிந்து கொள்ளலாம். அதாவது கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை. தேவைப்பட்டால் சுப கடன்கள் வாங்க முடியும். அதிர்ஷ்டம் செயல்பட போகிறது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகிறது. இயல்பாகவே இறை அருளும் கைகூடி வருகிறது. ராசிநாதன் குருச்சுக்குர தொடர்புகளோடு இருக்கிற போது இறை அருளுக்கு பஞ்சமே இருக்காது. உண்மையில சொல்றேன், குருவனுடைய இருப்பால 2, 4, 6ஆம் இடங்கள் இயல்பாக வலுத்திருக்கிறது. 4ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், சுகஸ்தானம் வலுக்கிற போது ஒரு விதமான உடல் ஆரோக்கியம் ஏற்படும். 6ஆம் இடத்தை நேரடியாக குரு தொடர்பு கொள்கிறார். 6ஆம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கிறார். நோய் அமைப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஒரு விதமான உடல்ல ஒரு உற்சாகம் பிறக்கும் நல்லபடியாக. குருச்சுக்குர தொடர்போடு ராசிநாதன் இருக்கிற போது மனதிலையும் உடல்லையும் நல்ல ஒரு தெம்பு இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கிறது என்னன்னு சொன்னால், அதாவது மாதம் முழுவதுமே ராசியை நேரடியாக சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். சனியிடம் இருக்கிற ஒரே ஒரே நல்ல பண்பு என்ன? ஆயுளை தருவார், நீண்ட ஆயுளை தருவார். சனி ஒரு கடினமான உழைப்பாளி. சனி நேரடியாக உங்களை பார்க்கிற போது கடுமையான பிடிவாதத்தை தருவார். சோர்வு, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, பயம், பதட்டம், சோகம், கவலை, பிடிவாதம், இந்த அமைப்புகளை அவர் தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டக சனியாக நேரடியாக ராசியை அவர் பார்க்கிற போது தேவையில்லாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன குழந்தைகள் மாதிரி பிடிவாதமாக இருக்கக்கூடாது. இந்த சின்ன குழந்தைங்க எனக்கு ஒரு சாக்லேட் தான், இல்லைன்னா நான் என்னோட கா உங்க கூட பேச மாட்டேன்னு சொல்வார்களே, இது போல இருக்கக்கூடாது. அதாவது ராசியை நேரடியாக கண்ட சனியா மாதத்தினுடைய முற்பகுதியில 19ஆம் தேதி வரைக்கும் சனி பகவானுக்கு உச்ச குருவோட பார்வை இருந்தது. வாழை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக இருந்தார். 19ஆம் தேதிக்கு பிறகு குருநாதர் அதிசார நிவர்த்தி பெற்று மிதுனத்திலே சென்று அமர்கிற போது நேரடியாக குருவின் பார்வை சனிக்கு கிடைக்கவில்லை. சனி பகவான் நேரடியாக ராசியை பார்க்க போகிறார். பிடிவாதம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, பயம், பதட்டம், இது போன்ற அமைப்புகளுக்குள்ள நீங்கள் சிக்கி போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ராசிநாதன் நல்லபடியாக புதன் பகவான் குருச்சுக்கிர தொடர்போடு இருந்தாலும் ராசியை சனி பார்க்கிற போது தாழ்வு மனப்பான்மையோ குற்ற உணர்வோ பிடிவாதமோ இது போன்ற நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களை தாக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. யோகா, தியானம், குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வத்தை சென்று நேரிலே வணங்கி விட்டு வருவது, இஷ்ட தெய்வ ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வருவது, ஒரு மனதுக்கு பிடித்த இனிமையான பாடல்களை கேட்பது, அதாவது எதிர்மறையான சிந்தனைகளுக்குள்ள போகக்கூடாது. குறிப்பாக தேய்பிறை காலங்கள்ல ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போறதுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு எல்லா வழிகளையும் தந்திரமாக தருவார். அதனால உங்களை நீங்களே உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்கு எல்லா தொழில்நுட்பங்களையும் கையாள வேண்டும். ராசிநாதனுக்கு குறிச்சுக்குற தொடர்பு கிடைத்திருக்கிறது. அப்படி ஒன்றும் கைமறி போகாது. வருமானத்துல ஒரு குறையும் இல்லைங்க. ரெண்டாம் இடத்துல நேரடியாக ராசிநாதனை அமர்ந்து மாதத்தினுடைய பிற்பகுதிக்கு பிறகு குருவின் பார்வையும் விழப்போகிறது. ஆரம்பத்துல சுக்கராச்சாரியார் அங்கே இருக்கிறார். மாதம் முழுவதும் குருச்சுக்குர தொடர்போடு ராசியும் இரண்டாம் இடமும் இருக்கிறது, ராசிநாதனும் இருக்கிறார். ராசிநாதனும் அதாவது இரண்டாம் இடமும் மாதம் முழுவதுமே குருச்சுக்குர தொடர்போடு இருக்க போகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், வருமானத்துல ஒரு தங்கு தடையும் இல்லை. ஐயா 10ஆம் இடத்துல குரு இருக்கிறாரே, 10ல குரு பதவியை பறிப்பாருன்னு சொல்வார்களே, அப்படி இல்லை. சரியாக ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 4 கார்னர், 4 மூலையில் இருக்கக்கூடிய இந்த உபய ராசிகள் என்று சொல்வார்கள். அதாவது தனுசு, மீனம், கன்னி, மிதுனம், இந்த 4 வீடுகள்ல ராசி வந்து அமைய பிறந்தவர்கள் உண்மையில பிறக்கிற போதே இறை அருளை கொண்டு வந்திருக்கிறீர்களே. மீன ராசிக்கு நேரடியாக 7ஆம் வீடு என்று சொல்கிற போது கன்னி, தனுசுக்கு நேரடியாக 7ஆம் வீடு என்று சொல்கிற போது மிதுனம். இந்த 4 இடங்களும் இயல்பாகவே இறைவனுடைய கருணைக்கு பாத்திரமாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், தனுசு, மீனம், கன்னி, மிதுனம் இந்த 4 வீடுகள்ல உபய ராசிகள்ல நீங்கள் பிறந்திருந்தால், குறிப்பாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிறக்கிற போதே கடவுளுடைய கருணை இருக்கிறதே. என்ன இருந்தாலும் இந்த உபயராசிகளுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்து அமர்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், எந்த விதத்திலும் பட்டம் பதவி எல்லாமே பறி போகாது. பதவி உயர்வு கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், குறிப்பாக தொழில் அமைப்புகள்ல நல்ல மாற்றங்கள் நடக்க, கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கிறது. நல்ல மாற்றங்கள், நல்ல இட மாற்றம், நல்ல இருப்பிட மாற்றம், நல்ல தொழில் மாற்றம், அதாவது மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நடக்க இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வளர்ச்சிகளாக, நல்ல மாற்றங்களாக இருக்கும். அதாவது 10ஆம் இடத்துல இருக்கிற குரு உபயராசிகளுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் என்று சொல்ல வருகிறேன். கன்னியா ராசிக்காரர்கள் 10ஆம் இடத்துல இருக்கிற குருவை நினைத்து நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சுப கடன்கள் வாங்கி, அதாவது ஹவுசிங் லோன், வாகன கடன், இந்த அமைப்புகளை வாங்கி வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், சுக சௌகரியங்களை பார்த்துக் கொள்ளலாம், கல்வியில முன்னேற்றமாக போகலாம். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது எல்லா நிலைகளிலும் ஒரு உற்சாகமான மாதமாக இருக்கிறது. சனி பகவான் மட்டும் நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்க போகிறார். கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உங்களுடைய தன்மையில தேவையில்லாம தாழ்வு மனப்பான்மை, சோர்வு, பிடிவாதம், குற்ற உணர்வுக்குள்ள போகவே கூடாது. உங்களை நீங்களே உற்சாகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய யோகா, தியானம், உடற்பயிற்சி, மலை ஏறி இறங்குவது, நீச்சல் அடித்து குளிப்பது, கைவீசி நடப்பது, நல்ல இயற்கையான உணவுகளை உட்கொள்வது, மனதுக்கு பிடித்த நல்ல ஆரோக்கியமான நண்பர்களோடு கலந்துரையாடுவது, உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவது, இது போன்ற அமைப்புகளின் மூலம் உங்களை நீங்களே உற்சாகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான்.
அதாவது எது எப்படி இருந்தாலும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உண்மையில சொல்ற நல்ல மாதமாகவே இருக்கிறது. உங்களுடைய பிடிவாதத்தை சற்று தளர்த்த வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிடிவாதமா இருக்கக்கூடாது. குருவனுடைய கருணை இரண்டாம் வீட்டுக்கு தாராளமாக இருக்கிறது. குடும்ப பெண்கள் ஒரு 2 கிராம் தங்கமாவது வாங்க முடியும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதப்படி இருந்தாலும் தொழில வேலையில மாற்றங்கள் எல்லாம் நடக்க இருந்தாலும் நல்ல மாற்றங்களாக கை நிறைய சம்பளத்தோட சம்பள உயர்வோட இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், உத்தியோக உயர்வுகள் எல்லாமே கிடைக்க காத்திருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசு வழி லாபங்கள் ஏற்படும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதனால இந்த மாதத்துல எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். செவ்வாயினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, அதாவது தீயணைப்புத்துறை, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, சிவில் இன்ஜினியர்ஸ், அதாவது இந்த நிலம் வாங்கி விற்பவர்கள், கட்டடம் கட்டி விற்பவர்கள், ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், பில்டிங் கான்ட்ராக்ட், இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் இருந்தால் கூடுதல் நன்மைகள் இருக்கிறது. அதே நேரத்தில் டிபார்ட்மெண்ட் ஷோரூம், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், பேக்கரி வைத்திருப்பவர்கள், யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவர்கள், மெடிக்கல் ஷாப் வைத்திருப்பவர்கள், மருத்துவமனையில வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் நல்லபடியாக இருக்கிற போது டிராவல்ஸ், அதாவது இந்த வண்டி வாகனம் வாங்கி டிராவல்ஸ் நடத்துவது நல்லபடியாக இருக்கும். சாப்பாட்டு கடை வைத்திருப்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்களுக்கு கூடுதல் லாபங்களும் நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில ஒரு 19ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானுக்கு குருவின் பார்வை இல்லாமல் போய்விட்டது. நேரடியாக எந்த சுபர்களும் அவரை பார்க்கவில்லை. அதனால சனியோட துறையில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், காயிலாங்கடை வைத்திருப்பவர்கள், பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்பவர்கள், அதாவது வாகன உதிரிப்பாகங்கள் வைத்திருப்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், பெட்ரோல் பங்க், குடிக்கக்கூடாத திரவங்கள் பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், மண்ணெண்ணெய், இந்த எரிபொருட்கள் விற்பனை கேஸ் அண்ட் ஆயில் இந்த அடிப்படையில செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், கிளீனிங் பொருட்கள் விற்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் எல்லோருமே கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். மரக்கடை வைத்திருப்பவர்கள், மரம் சம்பந்தப்பட்ட அடிப்படையில தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள், கல் மண் ஏற்றி இறக்குபவர்கள், கிரசர்ல வேலை செய்பவர்கள், கூலி தொழிலாளிகள் எல்லோருமே சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. எது எப்படி இருந்தாலும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கைமீறி போகாத நல்ல மாதமாகவே இருக்கிறது இந்த கார்த்திகை மாதம். நமஸ்காரம். அதாவது ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல இந்த இடத்துல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் நேரடியாக சனி பகவான் 180 டிகிரியில ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை நீங்களே உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்கான தொழில்நுட்பங்களை கையாள வேண்டும். குலதெய்வ வழிபாடு, யோகா, தியானம், பக்தி பூர்வமாக பிரார்த்தனை செய்வது. உங்களுக்குள்ள நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. குறிப்பாக தேய்பிறை காலங்களில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.